ஹலோ ஆல், நமஸ்கார். நிறைய பேர் ஸ்டோரி சக்ஸஸ் ஆகிறது எப்படி அப்படின்னு நீங்கள் நிறைய கேட்டிருக்கலாம். அதனால நிறைய இன்ஸ்பயர் கூட ஆயிருக்கலாம். ஆனால் எதனால் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். நான் ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யாரோ ஒருத்தர் ஆர் பல பேர் சில பேர் சொல்லி கேட்டிருக்கலாம். நான் நிறைய கேட்டிருக்கேன். நான் ஏன் தெரியுமா சக்ஸஸ் ஆக முடியல லைஃப்பில்? இவரால் தான், இவாளால் தான், இந்த இன்சிடென்ட்னால தான், இல்லைன்னா இந்த ஒரு விஷயம் நடக்காததுனால தான், பேட் லக்கால, எங்கள் அப்பா அம்மா பண்ண மிஸ்டேக்னால, என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் கொடுக்காததுனால, எனக்கு என்னோட குழந்தை இந்த மாதிரி என்னை பாடாப்படுத்தினதுனால, இப்படி ரீசன் கொடுக்குற பல பேரை நான் பார்த்துருக்கேன். நான் ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்ன பல பேரை நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். எனக்கு சில சமயம் தோணும், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறது அப்படின்னு நம்ம ஒரு பேராமீட்டர் வச்சுக்கிறோம் லைஃப்பில், இல்லையா? எது சக்ஸஸ்ன்னு ஃபஸ்ட்டு டிஃபைன் பண்ணிக்கிறோம். ஃபினான்ஷியலி நல்ல முன்னேற்றம் அடையிறது சக்ஸஸ்ன்னு வச்சுப்போமே ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு அது நம்ம நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, அப்போ அதை அடையிறதுக்குமே இத்தனை காரணம் சொல்கிறோம் இல்லையா? இத்தனை காரணமும் ஒரு பொருட்டே இல்லைன்னு முன்னேற்றம் அடைஞ்ச எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது, இவ இத்தனை காரணம் சொல்கிறாளே, இதுக்கு என்ன, இது எப்படி சாத்தியம், இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு என்ன புரியறதுன்னா, இவாளுக்கு ஒரு ரீசன் வேண்டிருக்கு. அந்த இடத்துலயே இருந்துக்கிறேன், அடுத்த லெவலுக்கு எனக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ரீசன் வேண்டிருக்கு. ரீசன் கிடைச்சோன்னா பிடிச்சுன்னு உட்காந்துறா. ஆனா முன்னேறியே தீர்றதுன்னு இருக்கா பாருங்கோ, அவளுக்கு என்ன ரீசன் தடங்கல்கள் வந்தாலுமே தடைக்கற்களை படிக்கற்களாகி அது மேல காலை வச்சு ஏறி போயிட்டே இருக்கா. நம்ம லைஃப்ல முன்னேறணும்னா 1000 இடைஞ்சல்கள் இருக்க தான் செய்யும். இடைஞ்சலே இல்லைன்னா லைஃபே போர் ஆயிடும் இல்லையா? அதை தாண்டி நம்ம எப்படி ஜெயிச்சோம், சின்னதாவோ பெருசாவோ ஜெயிச்சோமா இல்லையா, ஒரு விஷயத்துலையோ ஓராயிரம் விஷயத்துலையோ ஜெயிச்சோமா இல்லையா, அதான் மேட்டர்ஸ். நமஸ்காரம்.